ஆஹா கல்யாணம் அடுத்த ப்ரோமோயில் தாத்தா சித்ராதேவி கிட்ட போயிட்டு ரெண்டு பத்திரத்தை கொடுத்துட்டு உன் பேரில் ரெண்டு வீடு எழுதி வச்சிருக்கேன், இதையும் எடுத்துகிட்டு உன் பையனையும் கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. சித்ராதேவி ரொம்பவே ஷாக்காகி நின்றுட்டு இருக்காங்க. மகாவும் சூர்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. மகா கிட்ட சூர்யா சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போகல, உன் கூடவே இருக்கேனே அப்படின்னு சொல்கிறாங்க. மகா சொல்கிறாங்க, இங்கே இருந்து என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் அங்கே போங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சூர்யா ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா மகா வந்து வீடியோ கால் பண்ணாங்க. பண்ணிட்டு வந்து ஆஃபீஸில் வந்து என்னெல்லாம் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மாற்றி வச்சுருப்பாங்க. ஒவ்வொன்றா சொல்லி வேற கொடுக்குறாங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு. இதெல்லாம் கேட்டுட்டு சூர்யா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மகா முகம் வந்து ரொம்பவே வாட்டமாக இருக்கிறத கவனிச்சுட்டு, எதுக்காக இப்படி இருக்க மகா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அனாமிகா இப்போது விஜய்கிட்ட ரொம்பவே பாசமாக இருக்கா, ரெண்டு பேரையும் நம்ம பிரிச்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பிரபா வாழ்க்கை நினைச்சாலும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லும்போது, அதெல்லாம் நீ பற்றி கவலைப்படாத, அதெல்லாம் நம்ம பேசி முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மகாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. கௌதம் ஆஃபீஸ் பணத்தை வந்துட்டு எல்லாத்தையும் அடித்து மாற்றிட்டு எல்லாம் சூர்யா செஞ்ச மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை பார்த்துட்டு சூர்யா எதுவும் சரியாக வரலையே அப்படிங்கிற மாதிரி குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்காங்க. இதோட வந்து இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.